Hi friends, welcome to Kodiyaazh. ஒரு செகண்ட் யோசிச்சு பாருங்க. நேற்று நீங்கள் ஒரு வித்தியாசமான கனவு கண்டிருப்பீங்க. பறக்கிறது, ஒருத்தர் உங்களை துரத்துறது. ஏன் நம்ம மூளைக்குள்ளே இந்த விசித்திரமான காட்சிகள் எல்லாம் ஓடுது? இதுதான் சயின்ஸ்குள்ளேயே ரொம்ப பெரிய மர்மமான கேள்வி. நாம் ஏன் கனவு காண்கிறோம்? கனவுங்கிறது சும்மா டைம் பாஸ்க்கா, இல்லைன்னா நம்ம மூளைக்குள்ளே நடக்கிற ஏதோ முக்கியமான வேலையா? வாருங்கள், நம்ம கொடியாழ் சேனலில் இதோட அறிவியல் ரகசியத்தை டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கலாம். முதல்ல கனவு எப்போ வரும்னு பார்ப்போம். தூக்கத்தில் நிறைய ஸ்டேஜஸ் இருக்குது. அதில் ரெம் ஸ்லீப்னு சொல்லுவாங்க. நம்ம உடம்பு அசையாமல் இருக்கும், ஆனால் கண்ணுக்குள்ளே மட்டும் வேகமாக அசைவு இருக்கும். இந்த நேரத்தில் தான் நம்ம மூளை பகலில் வேலை செய்கிறத விட அதிபயங்கரமாக ஆக்டிவாக இருக்கும். ஆனால் முக்கியமான விஷயம் என்னென்னா, லாஜிக்காக யோசிக்கிற மூளையோட பகுதி ஆஃபில் இருக்கும். அதனால தான் கனவுகளில் எந்த லாஜிக்கும் இல்லாமல் ஏதாச்சும் நடக்கிறது. கனவு ஏன் வருதுன்னு சயின்ஸ் சொல்கிற முதல் ரகசியம் நினைவுகளை ஸ்ட்ராங் பண்ணுறதுக்காகத்தான் சொல்கிறாங்க. பகலில் நீங்கள் பார்த்த, படித்த, கற்றுக்கிட்ட எல்லாத்தையும் நைட்டில் நம்ம மூளை கனவுகளாக மாற்றி எது முக்கியம் எது வேஸ்ட்னு பிரித்து ஃபைல் பண்ணி வைக்குது. ஒரு கம்ப்யூட்டர் ஃபைலை சேவ் பண்ணி வைக்கிற மாதிரி நமக்கு தேவையான விஷயங்களை நீண்ட நாள் ஞாபகமாக மாற்றுற வேலையை தான் கனவுகள் பார்க்குது. மனிதன் பரிணாமத்தில் வளர்ந்து வரும்போது வெளியில் நிறைய ஆபத்துக்கள் இருக்கும் இல்லையா? கனவுகள் என்ன பண்ணுதுன்னா அந்த ஆபத்துக்களை, அதாவது உங்களை துரத்துறது, சண்டை போடுறது மாதிரியான சுச்சுவேஷன்ஸ் எல்லாம் வந்து ஒரு பயிற்சி மையமாக மாற்றி நமக்குள்ளே ஓட விடுது. இதனால நிஜத்தில் அந்த சுச்சுவேஷன் வரும்போது அதை எப்படி சமாளிக்கணும்னு நம்ம மூளைக்கு ஒரு பயிற்சி கிடைக்குது. கனவுகள் என்பது நம் உயிர் பிழைக்க உதவும் ஒரு சிமுலேஷன் கேம் மாதிரி தான். நீங்கள் ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருந்தால், இல்லைன்னா ரொம்ப கோபமாக இருந்தால் அதுக்கு ஒரு தீர்வு கனவுல இருக்கும். நம்ம மூளையில் எமோஷ்னலை கண்ட்ரோல் பண்ணுற ஒரு சென்டர் இருக்கும். கனவு வரும்போது பகலில் நீங்கள் ஃபீல் பண்ண ஸ்ட்ரெஸ்ஸு, கவலை இதெல்லாம் மூளை மறுபடியும் ஓட விட்டு அதோட உணர்ச்சிகளோட தாக்கத்தை குறைச்சி க்ளீன் பண்ணிடுது. அதனால தான் காலையில் எழுந்து வரும்போது மனசு கொஞ்சம் ரிலாக்ஸாக ஃபீல் ஆகுது. கனவு என்பது நம்ம ஸ்ட்ரெஸ்ஸை குறைக்கிற ஒரு தெரபி. இத்தனை சயின்ஸ் ரீசன் இருந்தாலும் கனவுகள் ஏன் இவ்வளோ விசித்திரமாக இருக்குது? எதிர்காலத்தை கனவு காட்ட முடியுமான்னு நிறைய மர்மங்கள் இன்னும் இருக்குது. ஆனால் ஒன்று மட்டும் உண்மை, கனவுங்கள்ங்கிறது நம்ம மூளையோட சூப்பர் பவர். இந்த மாதிரி இன்னும் என்னென்ன விஞ்ஞான மர்மங்கள் பற்றி உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.